நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 21வது வார்த்தை. என்ன வார்த்தை? ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான், கர்த்தர் அவன் வேண்டுதலை நிறைவேற்றினார், நினைத்தருளினார். ஆமென். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவனுடைய வேண்டுதலை கர்த்தர் கேட்டருளினார், பதில் கொடுத்தார். இன்றைக்கும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, ஈசாக்குடைய வேண்டுதலுக்கு நான் பதில் கொடுத்தது உண்மை, அதை நீ விசுவாசிக்கிறாயா? அப்படி நீ விசுவாசிப்பாயானால் நீங்கள் என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் நீங்கள் கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்து கொண்டிருந்தீங்களோ அதை எல்லாவற்றையும் இந்த நாளிலே கர்த்தர் நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். அது எப்படி ஆகும்? நீங்களும் மரியாதை போல கேட்கிறீங்களா? கர்த்தராலே ஆகும், தேவனாலே ஆகும். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க குடும்பத்தினருக்காக நீங்க அநேகருக்காக பல மாத கணக்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், பல வருடங்களாக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உன் வேண்டுதலை கேட்டருளினேன். ஈசாக்குடைய வேண்டுதலை நான் எப்படி கேட்டு அவனுக்கு பதில் செய்தேனோ அதே போல உன் குடும்பத்தினருக்காக ஜெபித்த ஜெபம், பிள்ளைகளுக்காக ஜெபித்த ஜெபம் கேட்கப்படலையே, என் பிள்ளைங்க இன்னும் திருந்தலையே, நான் விரும்புறது போல பிள்ளைங்க வாழலையே, கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைங்களா இல்லையேன்னு சொல்லி ரொம்ப உடைஞ்சு போயிருக்கீங்களா? ரொம்ப மனசளவுல பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன் பிள்ளைகளுக்காக நீ வேண்டிக் கொண்டதை நான் கேட்டருளினேன், அதுக்கு ஏற்ற பதிலை நான் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அநேக நேரத்துல உங்க கணவனாருக்காக நீங்க நிறைய நேரம் ஜெபம் பண்ணிருப்பீங்க. அவர் பேசுகிற பேச்சு, அவர் போடுகிற சண்டை, ஆமென், அவருடைய சந்தேகங்கள், அவருடைய காரியங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு பார்க்கும் பொழுது இருதயமே உடைக்கிறது போல இருக்கும். ஏனையா அந்த வாழ்க்கை, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என்று சொல்லி நீங்கள் ரொம்ப நாள் நீங்க அழுது கொண்டிருக்கலாம், ஜெபித்து கொண்டிருந்திருக்கலாம், இதுவரையிலும் பதில் கிடைக்காது போல இருந்திருக்கலாம். கர்த்தர் இந்த நாளில் உங்களோட பேசுகிற வார்த்தை, ஈசாக்குடைய வேண்டுதலை நான் கேட்டருளினது போல உன்னுடைய வேண்டுதலை நான் கேட்டு பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நிச்சயமாக உங்க கணவனாருக்காக நீ என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் வேண்டிக் கொண்டீங்களோ அதை கர்த்தர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார் உங்கள் கணவனுக்காக ஜெபித்த ஜெபங்கள். சில கணவன்மார் மனைவிக்காக ஜெபம் பண்ணுவாங்க. சில காரியங்களில அவங்க ஒத்து போகாததுனால, சில காரியங்களுக்கு அவங்க ஈடு கொடுக்காததுனால, சில காரியங்கள் தன் இஷ்டம் போல செய்கிறதுனால அவங்க ரொம்ப உடைஞ்சு போயிருப்பாங்க. ஆண்டவரேன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என் மனைவிக்கு நீங்க ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டீங்களான்னு. வியாதியா இருக்கிறவங்க மனைவிக்காக நீங்க வேண்டிக்கிட்டு இருக்கலாம். ஆமென். நொறுக்கப்பட்டிருக்கிறவங்க மனைவிக்காக நீங்க வேண்டிக் கொண்டிருக்கலாம். பல சிக்கலுக்கு நடுவுல தவித்துக் கொண்டிருக்கிறவங்க மனைவிக்காக வேண்டிக் கொண்டிருக்கலாம். ஈசாக்கு அவனுடைய மனைவிக்காக வேண்டுதல் செய்தான். 21வது வசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் அதை கேட்டருளி அதை அப்படியே அவர் செய்தார் என்று. இன்றைக்கும் நீங்கள் உங்கள் மனைவிக்காக செய்த எல்லா விண்ணப்பங்களையும் கர்த்தர் கேட்பார். சகோதரனே, உங்க அம்மா அப்பாவுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்களா? எங்க அம்மா அப்பா ரட்சிக்கப்பட்டாங்கன்னா நல்லா இருக்குமே, எங்க அப்பா அம்மா ரொம்ப குடிக்கிறாங்க, ரொம்ப வெறிக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் எங்க வீட்டுல சண்டை, எங்க அப்பா எப்ப பார்த்தாலும் எங்க அம்மா மாட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, நான் மட்டும் தான் சர்ச்சுக்கு வாரேன், நான் மட்டும் தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், என் குடும்பத்துல சமாதானம் இல்ல, சந்தோஷம் இல்ல, எங்க அப்பா அம்மாவை ஆண்டவர் தொடுவாரா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி பல மாதங்களாக, பல வருடங்களாக, பல வாரங்களாக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், ஈசாக்குடைய வேண்டுதலை கேட்டருளின அதே தேவன் உன்னுடைய வேண்டுதலையும் கேட்டு உன் தகப்பனையும் உன் தாயையும் நான் ரட்சித்து தருவேன், நான் ரட்சிப்பேன், நான் மீட்டுக் கொள்வேன், நான் அவர்களை பாவத்திலிருந்து விடுதலை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்க வேலை விஷயத்துக்காக நீங்க பல மாதங்களாக நீங்க ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். ஒரு நல்ல வேலைக்காக, ஃபுல் டைம் வேலைக்காக அல்லது ஆஃப் டைம் வேலைக்காக, அவன் பார்ட் டைம் வேலைக்காக நீங்க ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உங்க வேலைக்காக நீங்க வேண்டிக் கொண்ட அந்த வேண்டுதலை கர்த்தர் நிச்சயமாய் கேட்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கேட்டருளினேன், அதற்கு நான் பதில் கொடுத்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை தருவார். வீட்டுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்களா? வீடு கட்டுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, கையில காசே இல்லை, என்ன பண்ணணும்னு தெரியல, வீடு அஸ்திபாரத்தோட நிக்குது, பணம் இல்ல, பொருள் இல்ல, யார்கிட்ட போய் கையேந்திரதுன்னு சொல்லி ஏந்தி ரொம்ப வேதனையோடு கூட உங்க பண விஷயத்துல நெருக்கத்துல இருக்கீங்களா? பொருளாதாரத்துல ரொம்ப நெருக்கப்பட்டு வேண்டுதல் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க வேண்டிக் கொண்டிருக்கீங்களா? ஆண்டவரே என்ன ஆசீர்வதிக்க மாட்டீங்களா? ஈசாக்கு ஆசீர்வதிச்சீங்களே, என்ன ஆசீர்வதிக்க மாட்டீங்களா? ஆபிரகாம் ஆசீர்வதிச்சீங்களே, என்ன ஆசீர்வதிக்க மாட்டீங்களான்னு சொல்லி வேண்டிக் கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், உன் வேண்டுதலை நான் கேட்டருளினேன். உங்க வீட்டுக்காக நீங்கள் செபித்த எல்லா ஜெபங்களையும் கர்த்தர் கேட்டிருக்கிறார். உங்க கடன் பிரச்சனைகள் எல்லாம் கர்த்தர் மாற்ற உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. ஈசாக்கு தன் மனைவிக்காக விசுவாசத்தோடு ஜெபித்தான். கர்த்தர் அந்த விசுவாசம் உள்ள ஜெபத்தை கேட்டு அவன் மனைவிக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். அவளை கர்த்தர் கடாட்சித்தார். அவன் மகளை, அவன் மனைவியை கர்த்தர் பிள்ளை தாட்சியாக மாற்றினார். எது இல்லையோ அதை கொடுப்பதற்காகவே நம்முடைய தேவன் பரலோகத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்தார். நீங்க கேட்கிற சமாதானத்தை தருவார், நீங்க கேட்கிற சந்தோஷத்தை தருவார், நீங்க கேட்கிற மகிழ்ச்சியை தருவார். இதையெல்லாம் நீங்க வேண்டிக் கொண்டிருக்கீங்களோ அத்தனை வேண்டுதலுக்கும் பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் அவர் கேட்டு நிச்சயமாய் பதில் தருவார். விசுவாசிங்க. இந்த நாளிலே ஜெபத்துக்கு பதிலை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு பதிலை பெற்றுக்கொள்கிற நாளாக மாறட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.